அண்ணா சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா முத்துப்பாண்டி, உன் தங்கச்சியை அனாதையாக அவள் கிடக்கட்டும் அப்படின்னு நினைக்க போறியா, இல்லை உன் தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணி அமெரிக்கா அனுப்பி வைக்க போறியா? சரி, அது உன்னோட முடிவு தான் சொல்லிட்டு போகிறாங்க சௌந்தரபாண்டி. இல்லை சனியா, நம்ம வந்த வேலை முடிஞ்சது, பேச வேண்டியதையும் பேசியாச்சு, போலாம் வா அப்படின்னு சௌந்தரபாண்டியன் சனியனும் அங்கேருந்து போகிறாங்க. சண்முகம் பரணிக்கிட்ட எப்படி பேசுறதுன்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. உடன்குடி பார்த்துட்டு, என்னையா சண்முகம் இப்படி யோசிச்சுட்டே இருந்தா இதுக்கு என்ன விட கிடைக்கும்? நீ பரணி பாப்பா கிட்ட பேசினேன்னா நிச்சயமா பரணி பாப்பா புரிஞ்சுக்கும், போயா போய் பேசுவோங்கிறாங்க. நான் என்ன பேசி என்ன பண்ணுறது, நான் பேசினா காது கொடுத்தே கேட்க மாட்டேங்கிறாங்கிறாங்க. அப்படியெல்லாம் பரணி பாப்பா நினைக்காது, பொண்டாட்டிக்கிட்ட மனசு விட்டு பேசினா எல்லாம் சரியா போயிடும், வா போகலாம், இப்போவே நேரடியாக பார்த்து நீ பேசுவா அப்படின்னு உடன்குடி சண்முகத்தை கூட்டிகிட்டு போகிறாங்க. முத்துப்பாண்டி பரணியை பார்த்து, இங்கே பாரு, நீ எடுத்த முடிவு தான் சரி, நீ அமெரிக்கா போயே ஆகணுங்கிறாங்க முத்துப்பாண்டி. அடே அப்பா, என்னடா ஆச்சு உனக்கு, திடீர்னு தங்கச்சி மேலே பாசமாக பொங்குறேன்னு கேட்குறாங்க பரணி. என்னடா சொல்கிற, உன் மேலே எனக்கு பாசம் அக்கறை எதுவும் இல்லைன்னு நினச்சியாங்கிறாங்க முத்துப்பாண்டி. இல்லை இல்லை, திடீர்னு என்னை தேடி வந்தியே அதான் நான் கேட்டேங்கிறாங்க பரணி. இல்லை, ஒரே வீட்டில் பேசாமல் இருந்தால் அதுக்காக உன் மேலே பாசம் இல்லைன்னு அர்த்தமா? அண்ணன் சொல்கிறதையும் கேளுல பரணி, கண்டிப்பாக அமெரிக்கா போய் ஆகணும், உன் வாழ்க்கைக்கு அதுதான் முக்கியம், நான் சொல்கிறது உனக்கு புரிஞ்சுதான்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி.
டேய், நான் தான் அமெரிக்கா போறேன் போறேன்னு சொல்லிட்டே இருக்கேன், நான் போறேன்னு சொல்றவகிட்ட வந்து போ போன்னு சொல்றியே, இது உனக்கே அபத்தமா தெரியலையான்னு கேட்குறாங்க பரணி. அதெல்லாம் பிரச்சனை இல்லை, இந்த சண்முக பையில நினைச்சா தான் கொஞ்சம் பயமா இருக்கு. அவ போக வேண்டான்னு சொல்லிட்டா நீ போகாம இருந்துக்குவியா? அவன் தங்கச்சிக்குன்னா ஒரு நியாயம், என் தங்கச்சிக்குன்னா ஒரு நியாயமா?
என்ன
இல்ல பரணி, உனக்காக நான் பேசிட்டே இருக்கேன், நீவே பார்த்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. இல்லடா, வாழ்க்கையில மொத முறையா எனக்காக நீ சப்போர்ட் பண்ணி பேசுற பாத்தியா, ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாவும் இருக்குதுங்கிறாங்க பரணி.
அதான் எனக்கு இது
எங்களோட பிரச்சனை, இதுல நீ தலையிடாத, சண்முகத்தை எப்படி நடத்தணும்னு எனக்கு மட்டும்தானே தெரியும்.
நீ
இந்த விஷயத்தை பேசி சண்முகத்துக்கு உனக்கு ஏதாவது மனசங்கடம் வந்துட்டா என்ன செய்யறது? நீ பேசலாம், தாராளமா பேசலாம், ஆனா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீ அவங்ககிட்ட பேச வேண்டாம், வேற எது வேணாலும் பேசிக்கோங்கிறாங்க பரணி.
சரி
உனக்கு வேலை முடிஞ்சுதாங்கிறாங்க. எனக்கு வேலை முடிஞ்சது, சண்முகம் வந்தா கிளம்ப வேண்டியதான்னு சொல்லி பரணி சண்முகத்துக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரிங் ஆகிட்டே இருக்குது. சண்முகம் ஏதோ ஒரு யோசனையில போன் அட்டன் பண்ணல.
சண்முகம்
போன் எடுக்கலைங்கிறாங்க. சரி, அவன் போன் எடுக்கலைன்னா என்ன, நானும் வீட்டுக்கு தானே போறேன், ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து போயிடலான்னு முத்துப்பாண்டி கூப்பிடவும் பரணி சரின்னு கிளம்பி போறாங்க.
அவங்க
கிளம்பி போனதும் பின்னாடியே சண்முகமா வந்து பாக்குறாங்க. என்னாச்சு, பரணி நேரமே போயிட்டாப்புல இருக்குதுங்கிறாங்க. ஆமா, என்னை கூப்பிடாமையெல்லாம் போகவே மாட்டாளே, எவ்வளவு நேரம் ஆனாலும் நான் வர வரைக்கும் இருந்து தான் போவா, சரி ஃபோன் அடிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணலான்ட்டு ஃபோன் எடுக்கிறாங்க சண்முகம். அடடா, 2 தடவை மிஸ்ட் கால் கொடுத்துருக்கா, நான் தான் பார்க்காம விட்டுட்டேங்கிறாங்க சண்முகம். வண்டியில வந்த சத்தத்துல கேட்கல போல இருக்குங்கிறாங்க உடன்குடி. அப்படி இல்லை, அமெரிக்கா போக வேண்டாம்னு சொன்னதுல இருந்து அவ என்கிட்ட சரியா மூஞ்சி கொடுத்து கூட பேசுறது இல்லை, என்னை எதிர்பார்க்காம போயிட்டான்னு சொல்றாங்க சண்முகம்.
இப்போ
அப்படியெல்லாம் இருக்காது சண்முகம், நீ தப்பா நினைச்சுக்காத, என்ன காரணமோ அதை உன் பொண்டாட்டிக்கிட்ட நீ வெளிப்படையா பேசணும், அதுதானே சரி. போக வேண்டாம்னு சொன்னா கோவம் வரத்தான் செய்யும், புருஷ பொண்டாட்டிக்குள்ள என்ன ஒளிவு மறைவு இருக்க போகுது, உண்மை என்னவோ அதை நீ சொல்லிட்டு போக வேண்டியதானுங்கிறாங்க உடன்குடி. என்னத்த சொல்றது, அவங்க அப்பா இப்படி ஒரு பிளான் போட்டிருக்கான்னு சொன்னா அவன் நம்பவா போறாங்கிறாங்க சண்முகம். உடன்குடி சொல்றாங்க, இங்க பாரு சண்முகம், நீ சொன்னீன்னா பரணி பாப்பா நிச்சயமா நம்பு, வீட்டுக்கு போய் மனசு விட்டு நீ தெளிவா பேசு, ஒளிவு மறைவு இல்லாம பேசினீன்னா நிச்சயமா பரணி பாப்பா உன்னை நம்பு.
ஆமாண்ணே உடன்குடி அண்ணா, நீங்க சொன்னது சரிதான். வீட்டில் அவகிட்ட மட்டும் இல்லை எல்லாத்துக்கிட்டையும் நான் சொல்லிடுறேன், இப்பவே போய் சொல்றேன்ட்டு போறாங்க. அதுதான் கரெக்டான முடிவு. சரி இப்பவே போனதும் எல்லாரும் முன்னாடி சொல்லிருங்கிறாங்க. எல்லாரும் முன்னாடியும் இப்பவே சொல்லிடுறேன்னு சண்முகம் புறப்பட்டு போறாங்க.
உடன்குடி
இங்க சவுந்தரபாண்டி பாக்கியத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, என் பொண்ணு அமெரிக்கா போக வேண்டாம்னு அவன் தடுக்கிறான்னு சொல்றாங்க.
அடே
அப்பா என் பொண்ணு அமெரிக்கா போனா என்ன போகலைன்னா அவளே சிவசிவான்னு இங்கேயே இருந்துட்டு போறா, உங்களுக்கு என்ன வேகுது, ஏன் அதுல ஏன் தீய வச்சு கொளுத்தி போடுறீங்க, உங்க வேலை என்னவோ அதை மட்டும் நீங்க பார்க்க வேண்டியதானு பாக்கியம் சவுந்தரபாண்டியை திட்டுறாங்க.
அடிய
முட்டா கழுத, என் புள்ள டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசைப்பட்டா, அதுக்கும் மேல் படிப்பு படிக்கணும்னு ஆசைப்பட்டா, அதுக்குள்ளே இந்த வெறும் பையன் அவ கழுத்துல தாலியை கட்டி தொலைச்சிட்டா. இப்போ அமெரிக்காவில இருந்து தன்னால படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இந்த வெறும் பையன் ஏன் வேண்டான்னு சொல்றான், நீயும் சேர்ந்துக்கிட்டு வேண்டான்னு சொல்லிட்டு இருக்க, உனக்கு என்ன கோட்டி கட்டி பிடிச்சிருச்சான்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி. ஆமாங்க கோட்டி தான் பிடிச்சிருக்கு, அதுவும் உங்களை விட பெரிய கோட்டி கிடையாது. என் புள்ள டாக்டருக்கு தானே படிச்சிருக்கா, இப்பவும் ஊர் சனத்துக்கு எல்லாம் நல்லது தானே செஞ்சுட்டு இருக்கா, இதுக்கு மேல அவ படிச்சு இன்னும் என்ன செய்ய போறா? சனியனும் பாக்கியத்துக்கிட்ட சொல்றாங்க, ஏமா நம்ம பாப்பா மேல் படிப்பு படிச்சா நமக்கு நல்லது தானுங்கிறாங்க.
அண்ணே
நீங்க கொஞ்சம் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கீங்களா? என் புள்ள அமெரிக்கா போய் படிச்சாலும் அமெரிக்காவில இருந்து வந்தவங்களுக்கு வைத்தியம் பார்த்து நல்ல பேர் தானே வாங்கியிருக்கா, குறவு என்ன அப்படின்னு பாக்கியம் கேட்க, அமெரிக்காவில இருந்து வந்தவங்களுக்கு வைத்தியம் பார்த்திருக்கால, இதுவே அமெரிக்காவில போய் படிச்சிருந்தானா இன்னும் எத்தனா பேர்த்துக்கு வைத்தியம் பார்ப்பாங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
குடும்பத்தி
எல்லாம் விட்டு வெடுக்குன்னு எட்ட தூரம் போய் இன்னும் மேல் படிப்பெல்லாம் படிச்சுட்டு வந்து என் புள்ள எவ்வளவு பெருமையா வந்து நிப்பாங்கிறாங்க. ஆமாமா இந்த ஊர் சனத்தையும் என் புள்ள தான் பார்த்துட்டு இருக்கா, ஏன் அந்த குடும்பத்தையும் என் மவ தான் பார்த்துட்டு இருக்கா, எல்லாம் நல்லா தானே போயிட்டு இருக்குது, திடீர்னு என்ன என் புள்ள மேல பாசம் பொத்துக்கிட்டு வந்து நிக்குதுன்னு கேக்குறாங்க பாக்கியம்.
எல்
ஏ பாக்கியம், இதுக்கு மேல என்னை பேச வைக்காதேங்கிறாங்க. நான் அப்படித்தான் பேச வைப்பேன். என் பிள்ளைக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, அவளுக்குன்னு ஒரு புருஷன் இருக்கான், இவங்களை எல்லாம் தாண்டி என் பிள்ளைய அமெரிக்காவுக்கு அனுப்பி அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்க நினைக்கிறீங்களாங்கிறாங்க பாக்கியம். ஏ பாக்கியம், என் பிள்ளைய நான் பிரிச்சு வைக்க பார்க்கல, அவளை படிக்க வைக்க நினைக்கிறேங்கிறாங்க. ஆமாமா நல்ல என்ன என்னங்கிறது எனக்கு தெரியாதாக்கும்.
உங்க
என் புள்ள அமெரிக்கா போறதை நான் தடுப்பேன், என் புள்ள அமெரிக்கா போகக்கூடாதுன்னா போகக்கூடாது.
ஏன்
இதுக்கு மேல அவளுக்கு வயசு என்ன குறைஞ்சிக்கிட்டா இருக்க போகுது, அவ இங்கேயே இருக்கட்டும், பேரோ பேத்தியோ எனக்கு ஒன்று பெத்து கொடுக்கட்டும், அதை நான் சீராட்டி பாராட்டி வளர்த்தணும்.
பேரனும் அந்த
இந்த நினைப்புல யாராவது மண்ணள்ளி போட்டா நான் சும்மாவே இருக்க மாட்டேன், பாத்துக்கோங்கிறாங்க பாக்கியம்.
ஓஹோ
அப்படி ஒரு நினைப்பு உனக்கு இருந்தா பக்கத்து காம்பவுண்டில் ஒரு பொம்பளைக்கு குழந்தை பிறந்திருக்குதாமே, அந்த குழந்தைய போய் சீராட்டி பாராட்டிக்கிட்டு வளர்த்திக்கிட்டு இருங்கிறாங்க சவுந்தரபாண்டி. அவன் அவன் லட்ச லட்சமா செலவு பண்ணி அமெரிக்காவுக்கு அனுப்பி படிக்க வைக்கிறானுங்க, இது தானா வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இது போறதுல உனக்கு என்ன வலிக்குதா? இதா பாருங்க, நீங்க 1000 வேணாலும் சொல்லுங்க, ஆனா என் பிள்ளைக்கு இன்னும் எவ்வளவு பெரிய வாய்ப்பா இருந்தாலும் சரி அது என் பிள்ளைக்கு வேண்டவே வேண்டாங்கிறாங்க பாக்கியம். உங்களுக்கு அனுப்புறதுக்கு ஆசை இருந்தா வேற யாரையாச்சும் அனுப்பி வைங்க, என் பிள்ளைய அனுப்ப நான் விட மாட்டேங்கிறாங்க பாக்கியம். அப்பா அமெரிக்கா போறதுக்கு பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா அது எவ்வளவு பெரிய வாய்ப்புங்கிறது எனக்கும் தெரியும், ஆனா சண்முகத்தான் வேண்டான்னு சொன்னா அதுக்கு ஒரு காரணமும் அர்த்தமும் இருக்குங்கிறாங்க சிவபாலன். அத்தான் சொன்னா அக்கா போகவே வேண்டாங்கிறாங்க சிவபாலன். டே அத்தான் பொத்தான் என்னடா தங்க பொத்தான், எப்ப பார்த்தாலும் அத்தான் பொத்தான்னு சொல்லிக்கிட்டு அவனே சோத்துக்கு செத்துவன் 4ஆம் கிளாஸ் கூட படிக்காதவன், அவனே ஒரு தற்கொலை, அவனுக்கு நீ ஒரு சப்போர்ட்டான்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி.
அடடா
அத்தான் படிச்சது 4ஆம் கிளாஸ் தான், ஆனா நீ என்ன பிஎஸ்சி படிச்சிருக்கியோ, நீயும் 2ஆம் கிளாஸ் தானே. ஏய் வேண்டால என்னோட கோவத்தை கலராதேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஏன் உண்மையை சொன்னா கசக்குதோ? அத்தான் படிக்கலதான் இருந்தாலும் ஊருக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய மனுஷன், நீ பெரிய மனுஷனா இருந்த என்ன பண்றது, அந்த மனுஷனுக்கு முன்னாடி நீ சின்ன மனுஷன் தானுங்கிறாங்க.
ஒரே
ஒரு தடவை எங்க அத்தானை ஜெயிச்சு காட்டு பார்க்கலாம், நீ ஒரு பெரிய ஆளுன்னு நானும் ஒத்துக்கிறேன்னு சிவபாலன் சவால் பண்றாங்க. டே ஒத்த ஓட்டி என்னோட கோபத்தை கலராத, என் முன்னாடி நிக்காதடா, முதல்ல உன்னை கொல்லணும்டா, உன்னை சாவடிக்கணும்டா அப்படின்னு சொல்லி டேபிள் மேல இருந்த ஏதோ ஒரு பொருளை தூக்கி சிவபாலன் மேல தூக்கி விசிறாங்க.
உன்ன
சிவபாலன் ஒட்டொட்டமா ஓடிடுறாங்க. அம்மாள் மகனுமா சேர்ந்துக்கிட்டு ஒரு நல்ல காரியத்தை செய்ய விட மாட்டாங்களே அப்படின்னு சவுந்தரபாண்டி சலிச்சு போய் உட்கார்றாங்க.
அடைச்சி இந்த மனுஷங்கிட்ட பேசி ஏன் நேரத்தை வீண் பண்ணணும்னு சமையல் கட்டுக்குள்ள போயிடுறாங்க.
பாக்கியம்
பரணியும் முத்துப்பாண்டியும் வீட்டுக்கு வராங்க. எஸ்கே ஓடி வந்ததும் மாமா மாமா தீர்ந்து போச்சு, மூப்பனார் அண்ணாச்சி கிட்ட சந்தையில வாங்கி கொடுத்து விட சொன்னனே, நீங்க ஏன் கொடுத்து விடலையான்னு கேட்கறாங்க எஸ்கே.
வெத்தலை ஏண்டி
மூப்பனார் அண்ணாச்சிக்கு நான் சம்பளம் கொடுக்குறேன்னா இல்ல நீ சம்பளம் கொடுக்குறியா?
எஸ்
எஸ்கே கடையில போய் வேலை பாருங்கன்னு சொல்றதுக்குங்கிறாங்க முத்துப்பாண்டி. ஐயோ இது என்ன வேலையா, இது ஒரு உதவி தானே மாமாங்கிறாங்க எஸ்கே.
அப்படியெல்லாம்
டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க கிட்ட வேலை வாங்கக்கூடாதுல எஸ்கே, வெத்தலை வாங்கி வண்டியில வச்சிருக்கேன் போய் எடுத்துக்கிட்டு வாங்குறாங்க. சரி மாமான்ட்டு போறாங்க. எஸ்கே ஓடி வந்து மதினி மதினி நீங்க இன்னைக்கு சமைக்கிற வேலை மிச்சங்கிறாங்க.
கனி
ஏண்டி எல்லாரும் ஒரே நேரத்துல உண்ணாவிரதம் இருக்க போறீங்களான்னு கேக்குறாங்க பரணி. ஆடி நீ வேற பரணி, யார் வேணாலும் உண்ணாவிரதம் இருக்கலாம், அதுவும் இவ இருந்தானா மானமே இடிஞ்சு விழுந்தாலும் விழுந்துருங்கிறாங்க வீரா.
யார் அண்ணன்
என்ன பிரியாணி வாங்கியாரேன்னு சொல்லியிருக்குங்கிறாங்க. அடா ஆமா மதினி, பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கு, அதுவும் பாய்க்கடை பிரியாணினா இன்னும் சூப்பரா இருக்கும், அதுலயும் கத்திரிக்காய் தொக்கு கொடுப்பாங்க பாருங்க, இன்னும் செமையா இருக்குங்கிறா கனி. ஏண்டி எனக்கு மட்டன் பிரியாணி சொன்னியா, எனக்கு சிக்கன் பிரியாணி சேராதுங்கிறாங்க வைகுண்டம். எப்போ எல்லாம் அண்ணனுக்கு தெரியும், நீ ஓவரா சீன் போடாதீங்கிறாங்க வீரா. வெங்கடேஷ் எழுந்து வந்து சிஸ்டர் இன்னைக்கு மச்சான் பிரியாணி எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்களே என்ன விசேஷம்னு கேட்குறாங்க. அப்படியெல்லாம் விசேஷம்னு எதுவும் இருக்காது, அவனுக்கு மூடு இருந்தால் எல்லாத்துக்குமே கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து கொடுப்பான். அப்படியெல்லாம் இல்லை சிஸ்டர், மச்சான் பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுத்து ஏதோ ஒன்று சாதிக்க நினைக்கிறாருன்னு நான் நினைக்கிறேங்கிறாங்க வெங்கடேஷ். அட ஆமா, கிளினிக்ல வச்சு அமெரிக்கா போறதை பத்தி பேசிட்டு இருந்தான், இப்போ வீட்டில் பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுத்து எல்லாத்தையும் கூல் பண்ண நினைக்கிறானா, சரி வரட்டும் பிரசிடன்ட் சார் பார்த்துக்கிறேங்கிறாங்க பரணி.
ஏ பரணி
அண்ணன் என்ன நினைச்சு வாங்கிட்டு வந்து கொடுத்தா உனக்கு என்ன சமைக்கிற வேலை மிச்சம்னு நீ நினைக்க மாட்டியான்னு கேட்குறாங்க ரத்னா.
ஆ
அதுவும் சரிதான், எல்லாரும் நேரமே சாப்பிட்டு கொஞ்சம் அக்கடான்னு நேரமே தூங்க போகலாம் அவ்வளவுதாங்கிறாங்க பரணி. சிஸ்டர் நீங்க பாட்டுக்கு இவ்வளவு சிம்பிளா சிரிச்சுக்கிட்டே சொல்றீங்களே, இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கலாம், நாளையிலேருந்து மறுபடியும் நீங்க தானே சமைக்கணும்னு வெங்கடேஷ் மறுபடியும் மறுபடியும் தூண்டி விடுறாங்க. ரத்னா முறைச்சு முறைச்சு பார்க்குறாங்க. அதனால என்ன வெங்கடேஷ், மூத்த மருமகளா இருந்தா நான் தானே சமைக்கணுங்கிறாங்க பரணி. அப்ப எசுக்கி ஓடி வந்ததும் ஏண்டி பரணி கடை வைக்காதுக்கு முன்னாடி நான் யாரையாவது சமைக்க விட்டுருப்பேனா சொல்லு பார்க்கலாம், எனக்கு வேலை இருக்கு என்னால முடியல அம்பிட்டுதான்.
நான் ஏதோ
ஆமா உங்களுக்கு மட்டன் பிரியாணி தான் அண்ணங்கிட்ட சொல்லியிருக்கேங்கிறாங்க எஸ்கே. ஏ எனக்கு எதுவா இருந்தாலும் ஓகே தான், முதல்ல நான் குளிக்கணும் போய் வெந்நீர் எடுத்து வைங்கிறாங்க. சரின்ட்டு போறாங்க. இந்த வெங்கடேஷ் விட்ட பாடில்ல, ஏன் சிஸ்டர் வீட்டில் 5 லேடிஸ் இருக்கீங்க, ஆனா நீங்க ஒத்தாலா கஷ்டப்படுறீங்களே, ரத்னா விட்டு கொடுப்பாங்களா ஏது, எங்க மதினி மேல அக்கறை பொங்கி வலியுது, அக்கறை இருக்கிற வரை ஏன் தானே போய் கூட சமைச்சு கொடுக்கலாமல்லன்னு கேக்குறாங்க ரத்னா.
மறுபடியும் அவ்வளவா ஐயோ
ஐயோ மாமா சமையலா, நான்லாம் சாப்பிட மாட்டேன்டா சாமிங்கிறாங்க கனி. எல்லாரும் அங்க சிரிக்கிறாங்க.
சார்
சரி சரி போதும் நிறுத்துங்கடி, இந்தாங்கடி எல்லாத்துக்கும் சேர்த்து ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருக்கேன் கொடுங்க, நான் இப்பவே ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்றேன்னு சொல்லி கனி வாங்குறாங்க.
கொடுங்க. ஏ
போதும் குடிடி, ஐஸ்கிரீம் இப்பவே சாப்பிட்டீங்கன்னா பிரியாணியை பாதியோட வச்சிருவேன், அப்புறம் அப்பா தான் பாவம் காலையில அதை சூடு பண்ணி சாப்பிட வேண்டியதா இருக்கும்.
ஒழுங்கு
ஒழுங்கு மரியாதையா பிரியாணி சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஐஸ்கிரீம் சாப்பிடு, நான் இதை கொண்டு உள்ள வைக்கிற மதனி அப்படின்னு சொல்லி உள்ள எடுத்துட்டு போறாங்க வீரா. எல்லாரும் அங்கங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. அப்பவும் வைகுண்டம் பெருமையா சொல்லிக்கிறாங்க, 1000 தான் இருந்தாலும் என் சூடாமணி இடத்த பரணியை தவிர வேற யாரும் நிரப்ப முடியாதுங்கிறாங்க.
என்ன
மாமா சொன்னீங்கன்னு கேக்குறாங்க வெங்கடேஷ். இதுக்கும் உங்களுக்கு சம்மந்தமே இல்லை, நீங்க போய் உட்காருங்க மாப்பிள்ள அப்படின்னு சொன்னதும் போய் கோந்துக்கிறாங்க.
வைகுண்ட
வைகுண்டத்துக்கு பக்கத்துல முத்துப்பாண்டி வந்து கோர்றாங்க, ஏன் மாப்பிள்ள பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்துலயே இந்த பார் கடை வேற இருக்கு, ரோட்ல காலங்கார்த்தாலேயே நின்று குடிச்சிட்டு இருக்கானுங்க, காலையில நேரமே கடையை திறந்துடுறானுங்க, ஏன் இதையெல்லாம் நீங்க பார்த்து சரி பண்ணக்கூடாதான்னு கேக்குறாங்க வைகுண்டம்.
அவனால
நாம என்ன மாமா செய்யறது, கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுத்துருக்கு, நாம ஒண்ணுமே செய்ய முடியாது, நம்ம பாட்டுக்கு வேடிக்கை பார்க்க வேண்டியதானுங்கிறாங்க முத்துப்பாண்டி.
கனி
தட்டெல்லாம் எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க. ஏண்டி பார்சலோட தானே வருது, பார்சலோட சாப்பிட்டா பத்தாதான்னு கேக்குறாங்க பரணி.
ஐயோ மதினி தட்டு எடுத்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமா பிரியாணி எடுத்து சாப்பிட்டா தான் அதுக்கு டேஸ்டே நல்லா இருக்குங்கிறாங்க கனி. ஆமா பரணி, இவ எப்பவுமே ரெண்டு வேலை தான் செய்வா. சரிடி அதெல்லாம் சரி, ஆனா சாப்பிட்டு தட்டை கழுவ வேண்டியது உன்னோட வேலை தானுங்கிறாங்க. அதெல்லாம் சூப்பரா கழுவிடுவேங்கிறாங்க கனி. சண்முகம் பிரியாணியோட வந்து நிக்கிறாங்க. இதை பார்த்த கனி ஐ அண்ணே கொண்டா கொண்டா அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போறாங்க.
சண்முகம்
பரணியை பார்த்து சூசுன்னு கூப்பிட்டு இருக்கிறாங்க. என்ன ஐயா இன்னைக்கு நல்ல மூட்ல வந்திருக்கிறாப்புல இருக்குன்னு கேக்குறாங்க. ஆமாங்கிறாங்க சண்முகம். பக்கத்துல வந்து நிக்கிறாங்க. என்னடா எல்லாரும் நிறைய சிக்னல் கொடுக்குறியே, உன்னோட ஆக்டிவேட் வேற வேற மாதிரி இருக்கே, என்னடா ஆச்சுன்னு கேக்குறாங்க பரணிக்காக மல்லிகைப்பூ பிரியாணி பையில வாங்கி வச்சிருக்கேன், அதை நீ தனியா எடுத்து வச்சுக்கோ, நைட்டு வச்சுக்கோங்கிறாங்க.
பரணி.
டே வீட்டுல 5 பொம்பளைங்க இருக்கோம், எனக்கு மட்டும் மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்திருக்கியே, இதெல்லாம் சரியா வாடா இருக்குங்கிறாங்க பரணி.
போ
ஓ அந்த பிரியாணி பையை பிரிச்சு வச்சா மானம் போயிடும், சீக்கிரம் போ போ போங்கிறாங்க. பரணியும் ஓடி போய் அந்த பையை வாங்கிக்கிறாங்க.
ஏ
எஸ்கே கடையில யாரோ கூப்பிட்டாங்க, போய் என்னன்னு பாருங்கிறாங்க. எனக்கு சத்தம் கேட்கலங்கிறாங்க எஸ்கே. ஆடி கூப்பிட்டாங்கடி, எனக்கு கேட்டது முதல்ல நீங்க இருந்து போக அப்படின்னு எப்படியோ எஸ்கே அனுப்பி வச்சிடறாங்க பரணி.
கனி நீ
குருமா ஊத்துறதுக்கு பாத்திரம் எடுத்துட்டு வாங்குறாங்க. சரி மதனின்ட்டு ஆசையா ஓடிடுறா கனி. ஏய் நீ தண்ணி எடுத்துட்டு வாடி அப்படின்னு வீராவை அனுப்பிச்சதும் வீராவும் தண்ணி எடுக்க போறாங்க.
அப்
அப்படியே ரத்னாவையும் கூட்டிட்டு வாங்குறீங்கிறாங்க. சரி மதனின்ட்டு போறாங்க. அதுக்குள்ளேயே இந்த பரணி யாரும் பார்க்காத நேரத்துல அந்த மல்லிகை பூவை கொண்டு போய் அவங்க பெட்ரூம்ல ஒளிச்சு வச்சுட்டு வந்துடுறாங்க. எல்லாரும் ஒன்னா உட்காந்து பிரியாணியை சந்தோஷமா சாப்பிட்றாங்க. கனி மட்டும் அதை மோந்து பார்த்துட்டு ஆஹா பாய் கடை பிரியாணி மட்டும் எவ்வளோ மனமா இருக்குங்கிறாங்க. ஆமாடி எல்லாம் பாய் கடை கை பக்குவம் தாங்கிறாங்க.
ஏ
கனி மோந்து பார்த்துக்கிட்டே இருக்காத அள்ளி சாப்பிடுங்கிறாங்க. சரின்னு அப்படின்னு சொல்லி கனி அள்ளி அள்ளி சாப்பிடும்போது என்னடா இது அப்படின்னு கேட்க, என்னடி சிக்கன் பிரியாணி தாங்கிறாங்க.
அண்ணே
இல்லைண்ணே பிரியாணியில மல்லிப்பூ வாசமெல்லாம் வருது சொன்னதும் சண்முகத்துக்கும் பரணிக்கும் சேர்ந்து போற போகுது.
கனி ரெண்டு
பேத்துக்கு ஒரே நேரத்துல போற போகுது வாரு, தண்ணியை குடிங்க குடிங்கிறாங்க வைகுண்டம்.
ஏ கனி
பாய் மல்லிகைப்பூ கட்டின இலையில கட்டிட்டார் போல இருக்கு. சரி அந்த பிரியாணியை கூட நான் சாப்பிட்டுக்கிறேன், இதை நீ சாப்பிடுங்கிறாங்க சண்முகம். இல்லைண்ணே பரவாயில்ல நான் மல்லிகைப்பூ பிரியாணியே சாப்பிட்டுக்கிறேன்னு சாப்பிட்றாங்க கனி.
எல்லாரும்
இப்படி சந்தோஷமா இருக்கிறாங்களேன்னு வெங்கடேசும் மனசுக்குள்ள பொம்மைக்கிட்டே சொல்றாரு.
சிஸ்டர்
சார் மச்சான் உங்களை அமெரிக்கா போக வேண்டாம்னு சொல்றதுக்கு தான் இப்படி பாய்க்கடை பிரியாணி வாங்கி கொடுத்து ஐஸ் வைப்பார் போல இருக்குங்கிறாங்க.
வெங்கடேஷ்
சாப்பிடும்போது இப்போ எதுக்கு அதை பத்தி பேசுறீங்க, பிரச்சனையா இருந்தா அதை பத்தி அப்புறமா பேசிக்கலாம், இப்போதைக்கு எல்லாரும் சந்தோஷமா சாப்பிடுங்கிறாங்க பரணி. பேச்சுக்கு இடம் கொடுக்காத பேசின பரணியை பார்த்து வெங்கடேஷ் மறைச்சிட்டு, ச்சே என்னது சிஸ்டர் இடம் கொடுக்க மாட்டாங்க போல இருக்கே, பிரச்சனையை ஊதி பெருசு பண்ணலான்னு பார்த்தா முடியாது போல இருக்கே, டாட்டா வாயை மூடிக்கிட்டே பிரியாணியை சாப்பிட வேண்டியதா போயிருது வெங்கடேஷ்க்கு.
கொட்
சண்முகம் யோசிச்சு பார்த்துட்டு சரி அப்புறமே என்னத்த பேசுறது, எல்லாரும் முன்னாடி இப்பவே பேசிடுறேங்கிறாங்க. முத்துப்பாண்டி பார்த்துட்டு மச்சான் இப்போ நீங்க எதுவும் பேச வேண்டாம், பரணியும் நீங்களும் தனியா போய் பேசிக்கோங்கன்னு சொல்றாங்க முத்துப்பாண்டி. இப்பவே எல்லாரும் முன்னாடியும் பேசுறதா எனக்கு நல்லதுன்னு தோணுதுங்கிறாங்க சண்முகம். வைகுண்டம் தெரு தெருன்னு முழிக்கிறாங்க. போச்சு இன்னைக்கு சாப்பிட்ட மாதிரி தான் இவ ஏதோ பிரச்சனையை கலப்ப போறான்.
மாமா
ஆமா இன்னைக்கு மட்டன் பிரியாணியை ரஸ்ட்டு ருஸ்ட்டும் சாப்பிட முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
மாமா
நீங்க நிதானமா சாப்பிடுங்க, எதுவா இருந்தாலும் பொறுமையா நான் யோசிச்சு பேசிக்குவேங்கிறாங்க பரணி.
ஏ
பரணி நேத்து உங்க அப்பா வந்து ஒரு ஃபைல் ஒன்று உங்க கையில கொடுத்துட்டு போனாருலங்கிறாங்க. ஆமா கொடுத்துட்டு போனாரு, அதுக்கு என்னன்னு கேக்குறாங்க பரணி.
வந்தவர் ஆ
அவரு நேரா என் கடைக்கு தான் வந்தாரு. ஆமா உன்னை பார்க்க வரதா எங்க அப்பா சொல்லிட்டு தான் போனாருன்னு சொல்றாங்க முத்துப்பாண்டி. அவர் என்னமோ என்னை பார்க்க தான் வந்தாரு, ஆனா என்னை பார்க்கல.
அவர்
கடலை மாவும் களையும் ஒன்னா கலந்து கிடந்தது. நான் கீழே உட்காந்து அதை சலிச்சிட்டு இருந்தேன்.
வந்த
அவருக்கு நான் தரையில உட்காந்துக்கிற விஷயம் அவருக்கு தெரியல. சனியன் கிட்ட என்னென்ன பேசினார் தெரியுமா?
லே
சண்முகம் உன் பொண்டாட்டிக்கு அமெரிக்காவில் படிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இதை நான் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு ஐஸ் வச்சு பொறுமையா பேசினா அவனும் பொண்டாட்டியே சந்தோஷமா அமெரிக்கா அனுப்பி வைப்பான்.
நல்லா ஏன் மாமா
அமெரிக்காவுக்கே போகட்டும், படிக்கிறது 2 வருஷம், ட்ரைனிங் 2 வருஷம், 4 வருஷங்கிறது எம்பிட்டு பெரிய விஷயம்.
4
அவ வரதுக்குள்ளேயே இங்க எம்பிட்டு சித்து வேலைகளெல்லாம் செஞ்சு வரதுக்குள்ளேயே வெறும் என் குடும்பத்தை உடைச்சிட மாட்டேனா நானு அப்படின்னு சனியன் கிட்ட பேசிட்டு இருந்ததை பூரா சண்முகம் சொன்னதும் பரணி ஒரு முடிவுக்கு வராங்க.
வரணி
ஓ, அதான் அப்பா என்னை படிக்கணும்னு ரொம்ப அக்கறையா என்கிட்ட கேட்டுட்டு இருக்காரா? என்னை அனுப்பி வைக்கிறதுக்கு தும்பிட்டுட்டு நிற்கிறாரா? இந்த குடும்பத்திலேருந்து என்னை பிரித்து சண்முகத்தை பழி வாங்குறதுக்கு தான் அப்பா இப்படி ஒரு திட்டம் போட்டு என்னை வழி அனுப்ப பார்க்குறாங்களா? சௌந்தரபாண்டியோட சூழ்ச்சிக்கு மத்தியில சண்முகத்துக்கு பிடிச்ச மாதிரி பரணி எப்படி ஒரு முடிவு எடுக்க போறாங்கன்னு நாளை எபிசோட பார்க்கலாம்.